முக்கிய செய்தி, அரசியல் கட்சிகளின் கூட்டங்கள், ரோட் ஷோக்களுக்கு நிலையான வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்க கோரிய வழக்கு. இந்த வழக்கு தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, இந்த வழக்கு தொடர்பான விவரங்கள்.
மற்றும் ரோட் ஷோக்களுக்கு நிலையான வழிகாட்டு நெறிமுறைகள் வகுக்க கோரிய அந்த மனுக்கள் மீதான தீர்ப்பை தற்போது சென்னை உயர்நீதிமன்றம் தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்திருக்கிறது. கரூர் துயர சம்பவத்தை தொடர்ந்து அரசுகள் ரோட் ஷோக்களுக்கு வழிகாட்டு நெறிமுறைகள் வகுக்க உத்தரவிடக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. இந்த வழக்குகள் கடந்த முறை விசாரணைக்கு வந்தபோது தமிழக அரசின் வரைவு வழிகாட்டு நெறிமுறைகள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டன. இதன் மீது தங்களது பரிந்துரைகளை வழங்குமாறு அதிமுக, தமிழக வெற்றிக் கழகம், மக்கள் தேசிய கட்சி உள்ளிட்டோருக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டிருந்தார்கள். இந்நிலையில் இந்த வழக்குகள் சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி எம். எம். ஸ்ரீவஸ்தவா மற்றும் நீதிபதி ஜி. அருள்முருகன் அடங்கிய அமர்வு முன்பாக மீண்டும் விசாரணையாக வந்தது. அப்போது அதிமுக தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் தங்களது பரிந்துரைகள் நேற்று தினமே நீதிமன்றத்தில் வழங்கப்பட்டதாக தெரிவித்திருக்கிறார். தமிழக வெற்றிக் கழகம், மக்கள் தேசிய சக்தி கட்சி சார்பில் ஆஜரான தங்களது பரிந்துரைகளை இன்றைய தினம் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தனர். அரசு சார்பில் ஆஜரான தலைமை வழக்கறிஞர் அரசியல் கட்சிகள் அளித்துள்ள இந்த பரிந்துரைகள் அனைத்தும் பரிசீலிக்கப்படும் என்று நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார். இதையடுத்து இந்த வழக்குகளின் தீர்ப்பை நீதிபதிகள் தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்திருக்கிறார்கள். சரவணன்,
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி. முக்கிய செய்தி, அரசியல் கட்சிகளின் கூட்டங்கள், ரோட் ஷோக்களுக்கு நிலையான வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்க கோரிய வழக்கு. இந்த வழக்கு தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, இந்த வழக்கு தொடர்பான விவரங்கள்.
மற்றும் ரோட் ஷோக்களுக்கு நிலையான வழிகாட்டு நெறிமுறைகள் வகுக்க கோரிய அந்த மனுக்கள் மீதான தீர்ப்பை தற்போது சென்னை உயர்நீதிமன்றம் தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்திருக்கிறது. கரூர் துயர சம்பவத்தை தொடர்ந்து அரசுகள் ரோட் ஷோக்களுக்கு வழிகாட்டு நெறிமுறைகள் வகுக்க உத்தரவிடக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. இந்த வழக்குகள் கடந்த முறை விசாரணைக்கு வந்தபோது தமிழக அரசின் வரைவு வழிகாட்டு நெறிமுறைகள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டன. இதன் மீது தங்களது பரிந்துரைகளை வழங்குமாறு அதிமுக, தமிழக வெற்றிக் கழகம், மக்கள் தேசிய கட்சி உள்ளிட்டோருக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டிருந்தார்கள். இந்நிலையில் இந்த வழக்குகள் சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி எம். எம். ஸ்ரீவஸ்தவா மற்றும் நீதிபதி ஜி. அருள்முருகன் அடங்கிய அமர்வு முன்பாக மீண்டும் விசாரணையாக வந்தது. அப்போது அதிமுக தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் தங்களது பரிந்துரைகள் நேற்று தினமே நீதிமன்றத்தில் வழங்கப்பட்டதாக தெரிவித்திருக்கிறார். தமிழக வெற்றிக் கழகம், மக்கள் தேசிய சக்தி கட்சி சார்பில் ஆஜரான தங்களது பரிந்துரைகளை இன்றைய தினம் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தனர். அரசு சார்பில் ஆஜரான தலைமை வழக்கறிஞர் அரசியல் கட்சிகள் அளித்துள்ள இந்த பரிந்துரைகள் அனைத்தும் பரிசீலிக்கப்படும் என்று நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார். இதையடுத்து இந்த வழக்குகளின் தீர்ப்பை நீதிபதிகள் தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்திருக்கிறார்கள். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.